ஆண் பெண்ணில் யார் சிறந்தவர்? யார் உயர்ந்தவர்? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த கேள்வி கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆண் தான்னு சிலரும் இல்ல பெண் தான்னு சிலரும் சொன்னாலும் ஒருமித்த கருத்துக்குள்ள யாரும் இந்நாள் வரைக்கும் வரல. இது ஒரு பட்டிமன்ற தலைப்பா தொடர்ந்துகிட்டே இருக்குது. பெண்களை பற்றி வில்லியம் கோல்டிங் அப்படிங்கிற ஆங்கில நாவலாசிரியர் சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன் கேளுங்க. பெண்கள் தங்களை ஆண்களுக்கு சமம் என்று முட்டாள்தனமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றனர் என்றே நான் நினைக்கிறேன். பெண்கள் ஆண்களுக்கு நிகரானவர் இல்லை, மாறாக ஆண்களை விட பன்மடங்கு உயர்ந்தவர்கள். ஒரு பெண்ணிடம் நீ எதையாவது கொடுத்தால் அவள் அதனை பெரிதாக்கி சிறப்பு செய்து விடுவாள். உன் உயிரணுவைக் கொடு, அவள் உனக்கு ஒரு குழந்தையை தருவாள். ஒரு வீட்டை கொடுத்தால் அதனை அவள் பாசமுள்ள குடும்பமாக மாற்றிக் காட்டுவாள். நீ மளிகைப் பொருட்களை கொடுத்தால் அவள் விருந்து படைப்பாள். உன் புன்னகையை அளித்தால் அவள் தன் இதயத்தை உனக்கு கொடுத்து விடுவாள். நீ கொடுப்பது எதுவாயினும் அதனை பல மடங்கு பெரிதாக்குவது பெண்ணின் குணம். இப்படி பெண்ணின் பெருமைய வானளாவ புகழ்ந்துகிட்டே போறாரு. ஆனா கடைசியில ஆன்டி கிளைமாக்ஸ்ல கொண்டு போய் விடுறாரு. அவர் என்ன சொல்லி முடிக்கிறாரு தெரியுமா? நீ அவளுக்கு சிறிய அளவில் ஏதாவது தொல்லை கொடுத்தாயானால் அவள் உடனே அதையே டன் கணக்கில் உனக்கு திருப்பிக் கொடுப்பாள் என்பதையும் புரிந்து கொள். இப்ப அவர் என்ன சொல்றாரு? பெண் சிறந்தவள்னு சொல்றாரா அல்லது இல்லன்னு சொல்றாரா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேதாகமம் என்ன சொல்லுது? பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். யார் சிறந்தவர் அப்படிங்கிற பேச்சுக்கே இங்க இடம் இல்ல. ஏற்ற துணை அப்படின்னா ஒருவரையொருவர் பூரணப்படுத்துதல், ஒருவர் குறையை மற்றவர் நிறைவாக்கி, ஒருவரால் செய்ய முடியாததை அடுத்தவர் செய்து முடித்து, தானும் சந்தோஷமாக வாழ்ந்து தன் துணையையும் மகிழ்ச்சியாக்குவதே ஏற்ற துணை. நீங்க உங்க துணைக்கு ஏற்ற துணையா இருக்கீங்களா?